என்னுடைய வேலை முடிஞ்சதுன்னா உடனே வந்துரும் நேரடியா வந்துரும் ஜனவரி பதினஞ்சுக்குள்ள திறந்துருவான் அத வேற என்ன கட்டி முடிச்சாச்சு அது எப்போ பயன்பாட்டு சரக்கு முனையும் ஜென்டர் விட்டு பார்த்தேன் திருப்பி திருப்பி விட்டா ரெண்டு மூணு தடவை விட்டேன் இருக்கு இத இந்த மார்க்கெட்டு நான் மூணு மாசத்துல முடியும் மார்க்கெட்டு முடிஞ்சா ரெண்டு சைமல் டென்னிஸா வேலைக்கு வந்து வந்து நாம போய் ஒரு சின்ன எந்த அவங்க அவங்க விருப்பப்பட்ட இடத்துல இருந்துகிட்டுங்கிறத மாதிரி விட்டுட்டோம் எங்களுக்கு யாரையும் நம்ம ப்ரெஷர் கொடுக்கல நீ இங்க தான் வரணும் போகணும் வரணும் மக்களுக்கு எது சௌகரியமோ அவங்க வச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டோம் அவங்க வர வரக்கு வரட்டும் அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை அங்கேயே இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அதுல என்ன இருக்கு நான் ரெண்டு கனெக்டிவிட்டி நம்ம கொடுத்துட்டோம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இதுக்கு கனெக்டிவிட்டி கொடுத்துட்டோம் எங்க அமைச்சர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கனெக்டிவிட்டி கொடுத்துட்டோம் பைபாஸ் ரைட்டா போடுறோம் இப்ப புதுக்கோட்டைக்கு தஞ்சாவூருக்கு பை நேரடியா ஒன் டு ஒன் போறது மாதிரி அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்லை இப்போ ஆட்டோ பிரச்சனை பெருசா இருக்கு பஸ் ஸ்டாண்ட்ல அவங்க என்ன சொல்றாங்க இல்ல இல்லங்க நான் சொல்றேங்க ஆர்டிஓ வந்து இரநூத்தி அறுபத்தி எட்டு ஆட்டோ வந்து பர்ஃபெக்டா இருக்குன்னு லிஸ்ட் வந்துட்டாரு அந்த இரநூத்தி அறுபத்தி எட்டு ஆட்டோவும் நிறுத்துறதுக்கு இடம் கொடுத்தாச்சு ஆனா அவங்க எல்லாரும் நிறுத்தணும் சொல்றாங்க நீ எங்கே வேணாலும் நிறுத்திக்கின்னு சொல்லி அவங்களுக்குலாம் இடம் கொடுத்தா இப்போ எல்லாமே நல்லா பின்பக்கம் இருக்கிறது தான் நேரடியாக நிறையா பின்பக்கத்தை தான் பேசஞ்சர்ஸ் வந்து போகிறாங்க அது அவங்களுக்கு வந்து பின்பக்கம் தான் நிறையா வாய்ப்பு கிடைக்குது ஆட்டோ கிடைக்குது முன்பக்கம் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கல அதனால எங்களுக்கு பாதி கொடுன்னு கலெக்டரை விட்டு மீட்டிங் பேச சொல்லியிருக்கேன் அவங்கள கொஞ்சம் இவங்களை கொஞ்சம் அது மாதிரி மாத்தி மாற்றி கொடுக்கணும் அப்படின்னு குற்றச்சாட்ட பயணி வச்சுக்கிறாங்க அப்படி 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 தான் நடவடிக்கை எடுத்துருவாங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை பின்பக்கம் வந்து நிறைய வாய்ப்பு இருக்கு பின் நிறைய பேசஞ்சர்ஸ் அங்கே இருக்கிறதுனால அது கிடைக்கிது விதை வந்து பிரச்சாரம் செய்ய போறாரு அதுக்கு வந்து அவங்க கேட்ட இடத்த கொடுக்கல ஏற்கனவே எதிர்கட்சிகளாக வந்து குற்ற கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு எங்களுக்கு கொடுத்தாங்களா சிந்தாமணிய எங்களுக்கு ஆட்சியில் அவங்க அதிமுக ஆட்சி இருக்கும்போது நம்ம போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குல்ல மென் கார்ட் போஸ்ட் ஆஃபீஸ் அதில் வந்து அதிமுக ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க ஆளுங்கட்சியில் நாங்க போய் கேட்டா நீங்க ஆளுங்கட்சியா வந்தா பண்ணீங்கன்னு அன்னைக்கு போலீஸ் சொல்லிச்சு எங்களுக்கு அனுமதி கொடுக்கல புத்தூர் நாலு ரோடையும் எங்களுக்கு கொடுக்கல புத்தூர் நாலு ரோடையும் அதுக்கப்புறம் நான் என்ன சொன்னேன் கலெக்டருக்கும் எஸ்பியும் கூப்பிட்டு நீங்க ஒரு மீட்டிங் போடுங்க எல்லா கட்சிக்காரங்களையும் கூப்பிடுங்க எந்த இடம் வந்து ஒரு ஊர்வலமா உண்ணாவிரதமா ஒரு இடம் நீங்க நிர்ணயம் பண்ணுங்கன்னு சொன்னோம் அதுல ஒரு சில இடங்கள் நிர்ணயம் பண்ணி கொடுத்துருக்காங்க நீங்க உங்கள்கிட்ட சொல்லுங்க அதே மார்க்கெட் ஏரியா நம்ம கலைஞர் கூட்டம் கடைசி கூட்டம் கலைஞர் கூட்டம் இப்போ இருபது வருஷத்துக்கு முன்னால் போட்டேன் அதுக்கப்புறம் எனக்கு அனுமதி கொடுக்கல இப்போ அனுமதி கொடுத்துருக்கு எப்படி கொடுத்துருவான் ஜிபிட தேட்டரை பார்த்து அனுமதி கொடுக்குறாங்க இப்போ கொடுத்தத எனக்கு அனுமதி கொடுக்கலங்க நாங்கள் கேட்டோம் காவல்துறை எங்கெங்கெல்லாம் பொதுமக்களுக்கு இடைஞ்சலாக இருக்கோ அது ஆளுமிச்சாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் அனுமதி அவங்க கரெக்டாக தான் கொடுக்குறாங்க அவங்க பேரில் குற்றச்சாட்டு இல்லை நமக்கு கிடைக்கலன்னா நம்ம திட்டுறோம் கிடைச்சா சரின்னு சொல்கிறான் இதான் விஷயம் அது எங்களுக்கே அவங்கள போய் இடைஞ்சல் பண்ணி நாங்கள் என்ன பண்ண போகிறோம் ஏங்க சிந்தாமணி அண்ணா சிலைக்கு மரக்கடை மார்க்கெட்டுக்கு மரக்கடைக்கு எவ்வளவு தூரம் கரெக்டா ரெண்டே கிலோமீட்டர் இப்ப மரக்கடையும் வந்து காந்தி சந்தை எல்லாமே இருக்கு அதுல காலை நேரம் இப்போ அந்த இடத்துல அனுமதி கொடுத்துருக்கு நீ கொடுக்கணும் புதிய தலைமுறையில கொடுக்கணும்னு சொன்னா புதிய தலைமுறை கொடுக்கணும்னு சொல்றேன் சொல்றேன் நானே ஏங்க எந்த விஜய் வந்து திருச்சியில தொடங்கிருக்கிறார் அவர் ஒருவேளை விஜய்ல போட்டு திருச்சியில போட்டி தெரியல அதெல்லாம் யூகங்களுக்கு எல்லாம் சொல்லுங்க